எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சுகமாய் இருக்கிறீர்கள் என்று கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு பதினேழு சொல்லுகிறது, அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜல பிரவாகத்திலிருக்கிற என்னை தூக்கி விட்டார். ஜல பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டாராம். எப்படி தூக்கி விட்டாராம்? கை நீட்டி. ஜலம் என்று சொன்னால் ஆவிக்குரிய அர்த்தத்தில் போராட்டங்களை குறிக்கிறது. ஒரு பக்கம் பரிசுத்த ஆவியை குறிக்கும், இன்னொரு பக்கம் பார்க்கும்போது போராட்டத்தை குறிக்கும். இந்த இடத்தில் ஜலத்தை போல் இருக்கிற ஒரு போராட்டத்தில் இருக்கிற என்னை அவர் கை நீட்டி என்னை தூக்கி விட்டார் என்று அழகாய் வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் உங்களை நெருக்கி அழுத்தி கொண்டு மேலே எழும்ப முடியாமல் மூச்சு திணறி கொண்டு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ பிரதர், சுவாசிக்க கூட முடியவில்லை, அவ்வளவு பிரச்சனைகள் என்னுடைய சுற்றி இருக்கிற போராட்டத்தில் என்னை போட்டு அழுத்தி கொண்டிருக்கிறது, ஏதோ நான் மூழ்கி கொண்டிருக்கிற ஒரு நிலையில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு வாய் ஒரு வேளை உங்களுடைய வாயிலை திறந்து இந்த வார்த்தைகளை சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? யார் உன்னை தூக்கிவிட வருகிறார்களோ வரவில்லையோ, நான் உன்னை தூக்கிவிட வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லி உங்களுக்காக பரலோகத்திலிருந்து ஒரு கரம் இறங்கி வரும். எப்பொழுது கரம் இறங்கி வரும் தெரியுமா? மனித கரங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போன பிறகுதான், மனித கரங்கள் எல்லாம் நம்மை விட்டு தூரமாய் போன பிறகுதான் பரலோகத்திலிருந்து ஒரு கரம் நமக்காக, உங்களுக்காக, எனக்காக நிச்சயம் இறங்கி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்கள், இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகளின் நிமித்தம் நான் அழிந்து கொண்டிருக்கிறேன், மூழ்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பேதுருவை போல நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நான் மரித்து போகிறேன், மடிந்து போகிறேன் என்று சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, இந்த வருகிற போராட்டங்கள் எல்லாம், வருகிற நெருக்கங்கள் எல்லாம் உங்களை கொல்வதற்காக அல்ல, உங்களை வாழ வைப்பதற்காக, நீங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக தான் எல்லா போராட்டங்களும் வருகிறது. அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடவே மாட்டார். கர்த்தர் நம்மை தூக்கிவிட வேண்டுமே ஆனால் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலு சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருந்தபடினால் அவனை விடுவிப்பேன். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? இந்த போராட்டத்திற்கு நடுவே நீங்கள் நானும் கர்த்தர் மேல் இருக்கிற வாஞ்சையில் ஒரு நாளும் பின்வாங்கக்கூடாது. நாம் அவர் மேல் வாஞ்சை வைக்கும் போது, நாம் அவர் மேல் விருப்பங்களை வைக்கும் போது, நாம் அவர் மேல் நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய சந்தோஷங்களை வைக்கும் போது, நாம் அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கும் போது நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். மேலே தூக்கி விடுவார். ஒரு நாளும் கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். God bless you. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிறேன் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவீராக. என் பிள்ளைகள் விரும்புகிற ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதியும், கனப்படுத்தி உயர்த்தி அழகு பார்ப்பீராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய கரம் இறங்கி செயல்படுவதை ஒவ்வொருவரும் உணரட்டும் சுவாமி.
ஆண்டவரே, ஜலப்பிரவாகத்திலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தர் என் பிள்ளைகளை எல்லா இக்கட்டிற்கும் போராட்டத்திற்கும் தூக்கி விடும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுசும் ஆச்சரியமாய் நடத்தும், பத்திரமாய் நடத்தும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இந்த கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.